அன்பர்களே வணக்கம். நமது சிவருத்ர காளி அருள்வாக்கு பீடம் சார்பாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு நமது ஆலயத்தில் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு காளி தீட்சை வந்து வழங்கப்படுகிறது. காளி தீட்சையில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பேர், உங்களுடைய ஊர் பேர் அனுப்பி முன்பதிவு செஞ்சு வச்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காளி தீட்சைக்கு குரு தட்சணை உண்டு, சரிங்களா? குரு தட்சணை உண்டு. காளி தீட்சை வாங்க விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தீட்சை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தீட்சை வாங்குங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்கெல்லாம் தீட்சைனா என்னன்னே தெரியாமலாம் தீட்சை வாங்குறாங்க, சரிங்களா? முதல்ல தீட்சைனா என்ன அப்படின்னா, எல்லாருனாலையும் எல்லா தெய்வத்தையும் தீட்சையாக கொடுத்துட முடியாது. அந்த தெய்வத்தை அவ வச்சிருந்தா மட்டும்தான் அவங்க வந்து வேறொருத்தவங்களுக்கு அது தீட்சை கொடுக்க முடியும், சரிங்களா? ஒரு சில இதில் இப்போ காளியை நான் வச்சு கும்பிட்றேன் அப்படின்னா என்னால் அந்த காளியை மட்டும் தான் தீட்சை கொடுக்க முடியும். ஏன்னா நான் காளியை தான் வணங்குறேன். அதை நல்லா எல்லாருமே ஒரு புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம தீட்சை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுடைய தெய்வம் என்ன பண்ணும்னா உங்கள் டைம் வரும். நம்மளுடைய சத்திய வாக்கு கட்டுப்பாட் கட்டுப்பட்டு உங்கள்கிட்டையும் அது என்ன செய்யும்னா வரும், சரிங்களா? தீட்சை நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா என்னுடைய சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அந்த தெய்வம் என்ன செய்யும்னா உங்கள் கூடயும் வரும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள், மாந்திரிக விஷயங்கள், குறி சொல்கிறது எல்லாமே காளி என்ன செய்யும்னா உங்களுக்கும் சொல்லி கொடுக்கும், சரிங்களா? இதுதான் தீட்சை, சரிங்களா? மந்திர உபதேசம் அப்படிங்கிறது வந்து ஒரு மந்திரத்தை, ஒரு தெய்வ வசிய மந்திரத்தை ஒரு குரு மூலியமாக என்ன செய்யணும்னா வாங்குறது தான் மந்திர உபதேசம். தீட்சைனா தன்னுடைய தெய்வத்தை ஓப்பனாக சொல்ல போனால் தாரை வார்த்து கொடுக்கறது அப்படிங்கிறது. அதாவது குருட்ட இருக்கக்கூடிய சக்தியை ஒரு பத்து பெர்சன்டேஜ் சீடர்களுக்கு கொடுக்கறது தான் தீட்சை, சரிங்களா? இன்றைய காலகட்டங்களில் ஒரு காளிய விஷயம் பண்ணணும் அப்படின்னா அவ்வளவு சாத்தியங்கள் கிடையாது. நாற்பத்தெட்டு நாள்லாம் கிடையாது, சரிங்களா? அதற்கு கூடவே ஆகும், சரிங்களா? என்ன காளி விஷயம்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, சரிங்களா? அதுக்கு இடைப்பட்ட விஷயங்களில் இந்த காளி தீட்சை அப்படிங்கிறத நம்ம வந்து தீட்சை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நம்மளுடைய தெய்வத்தை உங்களுக்கும் அதோடைய சக்தியை வந்து நீங்களும் பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அதை கொடுக்குறோம். காளி தீட்சை வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க, மாந்திரிக விஷயங்கள் கற்றுக்கிறணும்னு விருப்பம் உள்ளவங்க, குறி சொல்லணும் அப்படின்னு நினச்சி விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த காளி தீட்சையை வாங்க விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கரலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.